பிரியமானவர்களே, ஒரு முறை ரெண்டு தவளைகள் தவறி ஒரு பெரிய நீளமான ஒரு மோர் பாத்திரத்தில் தவறி விழுந்து விட்டதாம். அது விழுந்த உடனே அது குதித்து குதித்து எப்படியாவது நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு தவளைகளும் ரொம்ப போராடினது. ஒரு கட்டத்துக்கு வந்தோடனே அதுல இருக்கிற ஒரு தவளை ரொம்ப டயர்டாகி, இனிமேல் நம்மளால வெளியிலேயே போக முடியாது, நம்ம தப்பிக்கவே முடியாது என்ற தீர்மானத்துக்குள்ள வந்துட்டு அது அப்படியே அமைதியா இருந்துருச்சு. கொஞ்ச நேரத்துல அது ஆஹ் மூழ்கி அது இறந்து விட்டதாம். ஆனா அந்த மற்றொரு தவளை அதோட முயற்சியை விடவே இல்லை. தொடர்ந்து அது குதித்து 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 அதை முயற்சி செய்து கொண்டே இருந்ததாம். அந்த மோர்ல அது குதிக்க குதிக்க என்ன ஆச்சு தெரியுமா? அந்த மோர் அப்படியே ஒரு வெண்ணெயாய் மாறிவிட்டது. அது வெண்ணெயாகி அது கட்டியானதுனால அதுல ஈஸியா அந்த தவளை ஏறி வெளியே வந்து தப்பித்து விட்டதாம். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல நம்ம ஃபெயில் ஆகிறது உண்டு. நம்ம சில காரியங்கள் செய்யறதுல தவறு விடுகிறோம். ஆனா இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்க போகிறோம். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில கூட பல சோதனைகள் பல பிரச்சனைகள் வரும்போது நம்ம சோர்ந்து அப்படியே விட்டு விடுகிறோம். ஆனா இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்க போகிறோம். அநேக நேரங்கள்ல பல விதமான சோதனைகள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது நம்ம சோர்ந்து போய் நம்ம தீர்மானங்கள் எல்லாவற்றையும் அப்படியே கைவிட்டு விடுகிறது உண்டு. நீங்க கூட அநேகர், நான் டெய்லி நான் ஒரு மணி நேரமாவது நான் ஜெபிப்பேன், வாரத்துக்கு ஒரு முறையாவது நான் உபவாசம் செய்து ஜெபிப்பேன் என்றெல்லாம் நீங்க தீர்மானம் எடுத்திருப்பீங்க. ஒருவேளை உங்களுடைய போராட்டங்களை கண்டு சோர்ந்து போய் நீங்க கைவிட்டிருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. உண்மையாகவே அந்த கமிட்மெண்ட், அந்த டெசிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். வேதத்துல தானியேல் ஒன்று எட்டை நம்ம வாசிக்கலாமா? தானியேல் ராஜாவின் போஜனத்திலும் அவன் பானம் பண்ணும் திராட்சை ரசத்திலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்கள், இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், தானியேல் தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டார். நிச்சயமாகவே ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்கள். கழுகை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அது ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். ஒன்று, இப்படியே இருந்து இறந்து விடுகிறதா, இல்லை உயரமான மலையில தனிமையில உட்கார்ந்து தன் ரெக்கைகளெல்லாம் பிடுங்கி எடுத்து தன் அலகை குத்தி உடைத்து போட்டு அதற் பிறகு ஒரு புது பலனை அடைவதா என்று தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அந்த தீர்மானத்தை எடுக்கிற கழுகுகள் மாத்திரமே அந்த கஷ்டம் நிறைந்த வழியாக சென்று புது பலனை அடைகிறது. இன்றைக்கு நீங்க இந்த தீர்மானத்தை எடுக்க உங்களை அழைக்கிறார். நம்ம அந்த தீர்மானத்தை எடுக்கும் பொழுது மீதியான காரியத்தை கர்த்தரே உங்களுக்கு வாய்க்கும்படி செய்வார். தானியேலுடைய காரியத்துல பார்க்கும் பொழுது எட்டாம் வசனத்துல தானியேல் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டார் என்று பார்க்கிறோம். ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, முதல் படி, அதாவது இந்த தீர்மானம் என்கிற அந்த முதல் படியை நம்ம எடுத்து வைக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு அதை நிறைவேற்ற பலன், கிருபை, தயவு, மனுஷ தயவு எல்லாவற்றையும் அவர் கட்டளையிடுவார். இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுக்கலாமா? ஆண்டவரே, இந்த நாற்பது நாட்களும் நீர் எனக்கு வைத்திருக்கிற அந்த காரியங்கள், நீர் என்னோடு பேச போகிற காரியங்கள், ஆண்டவரே நான் எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் எல்லாவற்றிலும் நிலைத்திருக்க நான் தீர்மானம் எடுக்கிறேன். ஹல்லேலூயா. இளைய குமாரனை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது கூட இளைய குமாரன் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். நான் எழும்பி என் தகப்பனிடத்திற்கு செல்வேன். நகோமியை குறித்து பார்க்கும் பொழுது நான் திரும்ப எழும்பி நான் பெத்லகேமுக்கு செல்வேன் என்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கிறாங்க. ஒருவேளை நீங்க பாவத்துல, கஷ்டத்துல சோர்ந்து போய் பலவிதமான தீர்மானங்களை எடுத்து நிறைவேற்றாத சூழ்நிலையில இனிமேல் நான் என்னத்தை தீர்மானம் எடுக்க போறது, நான் எப்படியும் நான் அதை கடைபிடிக்க போறது இல்லைன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் தீர்மானம் எடுக்க நான் தீர்மானிக்கிறேன், மீதியான காரியங்கள் அதற்கான பலன், கிருபை, தயவு நீங்களே எனக்கு கொடுங்க என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த தீர்மானங்களையும் நாம் நிறைவேற்ற, நம்முடைய கடைசி பரியந்தம் வரைக்கும் அதை நிறைவேற்ற கர்த்தரே கிருபை செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரங்களை நாங்கள் செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தரிசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சி மூலமாக நீர் எங்களோடு இன்றைக்கு இடைப்பட்ட உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே அனைவரும் இணைந்து தீர்மானங்களை எடுக்க, அதில் நிலைத்திருக்க நாங்கள் தீர்மானம் செய்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த தீர்மானங்கள் எல்லாம் நாங்கள் எடுக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அதை தவறாமல் கடைபிடிக்க ஆண்டவரின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒருவேளை வித்தியாசமாக இருந்தாலும் அதற்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாதபடி ஆண்டவரே பிரச்சனைகளும் போராட்டங்களும் எங்கள் வாழ்வில் வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்க எங்களுக்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் சொந்த பலத்துல சுயத்துல எங்களால் இந்த தீர்மானங்களை நிறைவேற்ற முடியாது, இந்த தீர்மானங்களை நாங்கள் கடைபிடிக்க முடியாது. ஆவியானவர் நீர் எங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் பலவீனங்கள்ல உதவி செய்கிறவராக இருக்கிறீரே அப்பா. நாங்கள் உம்மையே நாங்கள் சார்ந்து கொள்கிறோம். ஆண்டவரே, இந்த தீர்மானங்களை நிறைவேற்ற உம்மை மாத்திரம் நாங்கள் நம்பி இருக்கிறோம். நீரே எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த தீர்மானத்தை எடுத்து ஆண்டவரே இதை நிறைவேற்ற, ஆண்டவரே இதை காத்துக்கொள்ள எங்களுக்கு பலனையும் கிருபையும் தயவையும் நீர் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து தீர்மானங்களை எடுக்க தீர்மானித்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். நீங்க அவங்களோடு பேசுங்க ஆண்டவரே, நீங்களே அவர்களை நடத்துவீராக, அவங்களுக்கு பலனை தருவீராக, கிருபைகளை நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு சாட்சிகளாய் ஆண்டவரை இன்னும் பூரணராக ஆண்டவரை எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.